அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா மகாநதி சீரியல். அந்த சீரியலோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நர்மதா ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து ஒரு போஸ்ட் போட்டு ஹேஷ்டேக் மகாநதின்னு போட்டிருக்காரு. அதில் வந்து விஜய் வந்து நர்மதா கிட்ட சேர் அதாவது நர்மதா பக்கத்தில் போய் நின்று ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கிஃப்ட்டு ஏதோ கொடுக்க போகிறாரு, ஏதோ போடுறாரு, செயினோ ஏதோ போடுறாரு. எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் கொண்டு வந்த சீரை ஃபேமிலியில், காவேரி ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா தாத்தாவோட விஜயோட பாட்டி தாத்தா எல்லாரும் வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நர்மதா வந்து இதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அது சாரதா வந்து சொல்ல முடியாது, அந்த இடத்துல தடுக்கவும் முடியாது. பயங்கரமாக சீரு சினத்தையோட ஆட்டம் பாட்டத்தோடு வரார் இல்லையா? அந்த இடத்துல வந்து சீரெல்லாம் வந்து நம்ம வாங்கக்கூடாது, விட்டு விட்டு வெளியே போங்க அப்படின்னு துரத்தவும் முடியாது. அதனால வந்து செம்மையாக வந்து விஜய் கொண்டு வந்த சீரை வந்து பயங்கரமாக ஏற்றுக்கிட்டாங்க. விஜய் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு அப்படிங்கிறதான் இதுலேருந்து தெரிய வருது. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த பிக்சரை பார்க்கும்போது. சாரதா வந்து விஜய் ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னா அது தெரியல எனக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எனக்கு தெரியல, கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா தம்பி நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்போ வந்து அவங்க பார்க்குற ஆடியன்ஸே வேறு மாதிரி யோசிப்பாங்க. சீர் வந்து அவர் செஞ்சுட்டு போயிருக்காரு, அது வந்து ஏற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. பாட்டியிலேருந்து தாத்தா, அதாவது விஜய் தாத்தா பாட்டியிலேருந்து எல்லாருமே வந்துட்டு விடுமா நாங்கள் என்ன செய்கிறோம், ஒன்றும் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நர்மதாக்காக தானே விஜய் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் நர்மதா, அதாவது சாரதா வந்து அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. அதனால தான் வந்து அமைதியாக இருக்காங்க. விஜய் வந்து பண்ணுற சேட்டையெல்லாம் தாங்கிக்கிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. காவேரி வந்து யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க, பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. கங்காவும் அதே மாதிரி தான். தாத்தா வந்து ஏதோ சொல்ல வர்றாரு. விஜய் வந்து யாரை பற்றி யோசிக்காமல் நர்மதாட்ட மட்டும் பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. நர்மதா தான் வந்து அப்படின்னு. ஆனால் குமரன் விஜய், அதாவது குமரன் நிவின் என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துல அப்படின்னு அவங்க பாவம் ஓரமாக தான் நின்னாகணும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து இப்போ இருக்கிற கரண்ட்டு சுச்சுவேஷனில் விஜய்கிட்ட பேச மாட்டாங்க இல்லையா? விஜய்கிட்ட வந்து குமரனும் பேச மாட்டார், நிவினும் பேச மாட்டார் இல்லையா? அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இவங்களே கூப்பிடுவார். யார்? விஜய், நீங்களும் வாங்க வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அந்த இடத்துல அவங்க வரமாட்டாங்க, அமைதியாக நின்றுவாங்க, ஒரு ஓரமாக நிற்பாங்க அப்படிங்கிறதான் அந்த இடத்துல தலை வந்து நம்ம விஜய் பயங்கரமாக களத்தில் இறங்கி பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான்.
தாத்தாவும் பாட்டியும் இருக்கிறது விஜய்க்கு வந்து பயங்கரமான ப்ளஸ் இந்த ஸ்பாட்டில். அதாவது இந்த ஃபங்க்ஷனில் வந்து அவங்க இருக்கிறது பயங்கரமான ஒரு ப்ளஸ்ஸு தான். இதை மாமி எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. மாமி இவ்வளோ சீர் ஏன்டா தம்பி, நம்ம எதுக்கு, நீ எதுக்கு உன் காசு செலவு இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணி அவங்களுக்கு சீர் செய்யணும், அவங்கள உன்னை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ விஜய் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரில. ஸோ ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர வாய்ப்பு இருக்குது. இது இப்போ தான் காவேரி தான் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னா, மாமி மாமி இந்த மாதிரி விஷயம் மாமி அப்படின்னு விஜய் சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா தான் வந்து மாமி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களோ விஜய்க்கு, காவேரியும் விஜயையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக அவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதான் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா சாரதா தவிர்த்து எல்லாத்துக்குமே மனசு இருக்குது. அதை வந்து வீட்டில் பேசி எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கு மாமி நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க விஜய்க்கு அப்படின்னு தான். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா எந்த மாதிரி ஒரு இது போகுது அப்படிங்கிற பார்க்குறதுக்கு நான் ஆர்வமாக இருக்கேன். இந்த செலிப்ரேஷன் எல்லாமே இன்னும் ஒரு வாரத்துக்கு போகும் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.